வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக பருவமழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த தொடர் மழையின் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குந்தா, கோத்தகிரி, குன்னூர், கூடலூர், பந்தலூர் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆங்காங்கே மரங்களும் சாலைகளில் மற்றும் வீடுகள் மீது விழுந்தும் மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக தற்போது நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் அவர்கள் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி உள்ள கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டக்கை சூரல்மலை என்ற இடத்தில் இன்று அதிகாலை பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் சிக்கி உயிரிழந்ததாக முதல்கட்டமாக தகவல் வந்தது. மேலும் அந்த நிலச்சரிவில் பலர் சிக்கியிருக்க கூடும் என தெரிய வந்துள்ளது. உடனடியாக தற்போது அங்கு தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் அந்த இடத்திற்கு விரைந்துள்ளனர். மேலும் அங்கே சிக்கியுள்ளவர்களை ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
சிவகுமார், தகவல்களுக்கு நன்றி.